ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத ஓய்வூதியம் சார்ந்து ஓய்வூதியர்களுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தினுடைய மாத சம்பளம் அப்படின்றது அந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் வரவு வைக்கப்படுறது வழக்கம். ஸோ ஒருவேளை கடைசி நாள் அப்படின்றது வேலை நாள் இல்லாத பட்சத்தில் அதற்கு முந்தைய வேலை நாளில் அவர் அவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இதற்காக அந்த பேபிள் தயாரிக்கக்கூடிய பணிகள் எல்லாமே அந்தந்த அலுவலகங்கள் மூலமாக கருவூலங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும். கருவூலத்தில் வந்து வெரிஃபிகேஷன் பணிகள் எல்லாமே முடிவடைந்ததுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்னது போல கடைசி வேலை நாளில் அந்தந்த ஊழியனுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். இதுதான் வந்து அரசு ஊழியர் அரசு ஊழியர்களாக பணிபுரியக்கூடியவங்களுடைய நிலைமை. அதே சமயம் ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைமை தொடர்தா, அதாவது கடைசி வேலை நாளே அவர்களுக்கு அந்த ஓய்வூதியமானது வங்கி கணக்கில் வர வைக்கப்படுதா அப்படின்னு கேட்டால் இன்னும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா நிறைய இடங்கள்ல அதாவது ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக இரண்டு தேதி, மூன்று தேதி, சமயத்துக்கு ஐந்து தேதி வரைக்கும் இந்த ஓய்வூதியமானது அவருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறதில்லை. ஸோ இந்த நிலைமையில சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் சார்பில் இந்த ஓய்வூதியர்களுக்கான அந்தந்த மாத ஓய்வூதியமானது மாதத்தினுடைய இறுதி வேலை நாளில் எப்படி அரசு ஊழியர்களுக்கு வந்து அந்த ஊதியம் வரவு வைக்கப்படுதோ அதே போல மாதத்தினுடைய இறுதி வேலை நாளில் அவர் அவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுற்றறிக்கையும் அனுப்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்ட விவரத்தை அன்று இரவுக்குள்ள வந்து இந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வங்கிகள் சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரியும் ஆர்பிஐ அறிவித்திருந்தாங்க. உண்மையிலேயே வந்துட்டு ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு தான். ஸோ அந்த அறிவிப்பில் ஒரு முக்கியமான விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது மார்ச் மாத ஊதியம் தவிர்த்து அப்படின்னு ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணப்பட்டிருந்தது. ஸோ இதற்கான முழுமையான விவரம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே வந்துட்டு நமக்கு மார்ச் மாதம்ன்றது அந்தந்த நிதியாண்டினுடைய கடைசி மாதமாக இருக்கிறதாலையும் ஆண்டுகள் அந்த ஆண்டு முடிவு கணக்குகள் தொடர்பான பணிகள் இருப்பதாலையும் பொதுவாகவே அரசு ஊழியர்களுக்கே வந்துட்டு இந்த மார்ச் மாத ஊதியம் அப்படின்றது ஏப்ரல் இரண்டு அல்லது மூன்று தேதிகளுக்கு மேலே தான் வர வைக்கப்படும். ஸோ அதே போலவே ஓய்வூதியர்களுக்கும் இந்த ஏ மார்ச் மாத ஊதியமானது ஏப்ரல் முதல் வாரத்துக்குள்ள கண்டிப்பாக அவருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்ற ஒரு லேட்டஸ்டான அப்டேட் ஆனது வெளியாக இருக்குது. இது இதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக கூட தமிழக அரசுல ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கும் சரி, அதேபோல தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் கருவூலம் மற்றும் கணக்குத்துறை சார்பில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருந்தாங்க அனைத்து சார்நிலை கருவூலங்களுக்கும். அது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இருபதாம் தேதிக்குள்ள பேபிள் எல்லாமே சப்மிட் பண்ணிடணும். அண்ட் மார்ச் மாதத்திற்கான ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசுல பணிபுரி பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் தமிழ்நாடு அரசுல ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கும் ஏப்ரல் இரண்டாம் தேதியானது விடுவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ இதனாலுமே கண்டிப்பாக மத்திய அரசு ஊழியருக்கும் இருக்கும். மேக்ஸிமம் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ள உங்களுடைய ஓய்வூதியம் ஓய்வூதியமானது அந்த மார்ச் மாத ஓய்வூதியமானது வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்புறம் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.